வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவும் ஒரு அழகான பூச்செடி வளர்ப்பு பற்றி தான். ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக பறவைகளையும் மனிதர்களையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான பூச்செடி வளர்ப்பு தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வகை பூச்செடி வந்து ஒரு அரிய வகை பூச்செடி தான். எல்லா இடங்கள்லையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இந்த ஜிமிக்கி மாதிரி பூக்கள் தொங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் நான் சொன்ன அந்த பூச்செடி. ஜிமிக்கி பூன்னு சொல்லுவாங்க. ஆனால் காமனாக வந்து இந்த சைஸு அதெல்லாம் பார்த்து தான் ஜிமிக்கி பூன்னு சொல்கிறோம். ஆனால் இதோடைய விஞ்ஞான பேர் Abutilon pictum. இதுவுமே வந்து ஒரு ஹைபிஸ்கஸ் ஃபேமிலியை சேர்ந்தது தான். அதனால தான் இதுக்கு வந்து ஜாபா ஹைபிஸ்கஸ்னு ஒரு பேர் இருக்குது. இதோட தாயகம் பார்த்திங்கன்னா சவுத் பிரேசில், அதுக்கப்புறம் அர்ஜென்டினா. தாயகம் அங்கே இருந்தாலும் இப்போ வந்து நம்ம நாட்டிலையுமே நம்ம ஏரியாவிலையுமே இப்போ வந்து இந்த இந்த செடிகள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதோடைய மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பல்பு மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு வந்து சைனீஸ் லேண்டன்னு கூட இன்னொரு பேர் இருக்குது. பார்க்க அழகாக இருக்கிற இந்த செடி வளர்க்குறதும் ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். எல்லா செடிகள் எல்லா பூ பூச்செடிகளுமே நம்ம வளர்க்குற மாதிரி அதே மாதிரி கேர் கொடுத்தாலே இந்த செடிகளும் வளர்ந்து நல்லா எப்போவுமே பூக்கள் தந்துக்கிட்டே தான் இருக்குது. சீசனல் ஃப்ளவரிங் பிளான்ட் எல்லாம் கிடையாது. எப்பவுமே அடுத்தடுத்து பூக்கள் ஒரு செட்டு முடிஞ்ச உடனே அடுத்தடுத்து பூக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் இதில் நாலஞ்சு கலர்ஸ் இருக்குது. இப்போ காமிக்கிற பூ வந்து முதல்ல காமிச்சது நல்லா ஆப்டாக அப்படியே ஜிமிக்கி மாதிரி இருந்து பார்த்தீங்களா, இதுவும் அதே மாதிரி ஜிமிக்கி ஷேப்பில் தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் அந்த அரும்பு வந்து வித்தியாசமாக இருக்கும். அதோட இலைகளுமே அந்த செடியோட இலைகளுக்கும் இந்த செடியோட இலைகளுக்குமே நல்ல வித்தியாசம் இருக்குது. நம்ம வந்து இதை வளர்க்குறவங்க வந்து பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த முதல் செடி பாருங்க, இதில் பாருங்க அப்படியே கரெக்டாக அந்த ஜிமிக்கி மணி மாதிரி அப்படியே தொங்கும். இது இன்னொரு செடி. ரெண்டு செடியுமே ஒரே தொட்டியில் தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு டுவெண்ட்டி லிட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இதோட மொட்டு பார்த்தீங்களா, அந்த மகரந்தம் கூட கொஞ்சம் வெளியே நீட்டிகிட்டு இருந்தாப்புல இருக்கும். இந்த செடியில் அந்த மொட்டு வந்து கரெக்டாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே குடுவை மாதிரி இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதில் அஞ்சு கலர் வந்து நான் ஒரு காம்போ பேக் மாதிரி வாங்கினேன். ஆனால் பார்த்தா வந்து நாலு கலர்ஸ் இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு இது வந்து ஒரு சேம் பிளான்ட்டாக கொடுத்தாங்க. ஆன்லைனில் வாங்கும்போது அந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்குது. இந்த இதுவுமே வந்து கோல்டன் கலர்னு சொல்லுவாங்க இந்த பூவை. ரெண்டுமே ஒரு ஆரஞ்சு வித் ஒரு கோல்டன் கலந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த பூக்கள் பூக்கும்போது தான் வித்தியாசம் தெரியுது. இந்த பூ முதல்ல காமிச்ச பூவோட அந்த எட்ஜஸ் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு ஷார்ப்பாக தெரியுது. அது வந்து நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருந்தது. இது கொஞ்சம் அதோட இன்னும் கொஞ்சம் நீளமாகவும் இருக்குது. அது வந்து குட்டையாக ஒரு மாதிரி வட்டமாக தெரிஞ்சது.
அது போக இன்னும் ரெண்டு கலர்ஸ் இருக்குது என்கிட்ட. அதில் வந்து ஒரு ஒன்று வந்து எல்லோ கலர், இன்னொன்று வந்து ஒயிட் கலர். காம்போவில் என்ன சொன்னாங்கன்னா ரெட்டு, ஒயிட்டு, எல்லோ, அப்புறம் இந்த ஆரஞ்சில் வந்து ரெண்டு வெரைட்டின்னு சொன்னாங்க. ஆனால் ஆரஞ்சு ரெண்டு வெரைட்டி இருக்குது. அது போக இன்னொரு பிளான்ட்டும் பூத்துருச்சு. அது பார்த்தா இதே சேம் ஃப்ளவர் தான். இன்னொன்று வந்து மஞ்சள் பூத்துருச்சு. ஆனால் அது பூக்கும்போது நான் வந்து ஊரில் இல்லாதனால அதை வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. குட்டி செடிகளாக தான் இருக்குது. இந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த செடி தான். ஆனால் அடுத்துமே வந்து மொட்டு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. குட்டி செடி தான், ஆனாலும் இப்போவுமே வந்து அரும்பு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஃபுல்லாக ப்ளூம் ஆனோடனே நான் ஒரு வீடியோ போடுறேன். இதோட பிக்சர் வந்து இந்த சைடில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சரி இந்த குட்டியாக இருக்க செடி தான் ஒயிட் கலர்னு சொன்னாங்க. ஆனால் அதில் இன்னும் பூவோ எதுவுமே மொட்டோ எதுவுமே வரல. வந்த பிறகு தான் தெரியும் அது வந்து உண்மையாகவே ஒயிட் கலர் தானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஜிமிக்கி பூ செடிக்குமே எல்லா செடிகளுக்கும் நம்ம கொடுக்குற மாதிரி அதே மண் கலவையில் தான் நான் வச்சுருக்கேன். ஒரு பங்கு தோட்ட மண், தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோபீட், அதுக்கப்புறம் வேப்ப புண்ணாக்கு. ரெகுலராக எல்லா பூச்செடிகளுக்கும் கொடுக்குற மாதிரியே தான் உரம் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபுல் சன்லைட்டில் தான் வச்சுருக்கேன். முழு சன்லைட்டில் தான் இந்த செடியை வைக்கணும். வைக்கும்போது தான் இதுலேயும் பூக்கள் வரும். இதில் வந்து நோய் தாக்குதல்னு பார்த்தா இது வரைக்கும் வரல. ஆனால் இது வந்து செம்பருத்தி மாதிரி தான். இதில் வந்து செம்பருத்தி பூச்சிகளுக்கு வந்து இந்த மாவு பூச்சி தொல்லை வரும் பார்த்தீங்களா, வந்ததுன்னா கண்டிப்பாக இதுலேயும் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு எந்த இதுவுமே அட்டாக் ஆகலை. அப்படி அட்டாக் ஆனாலுமே நம்ம வந்து இந்த எக்ஸோடஸ், அப்படி இல்லைன்னா வேப்பெண்ணெய் கரைசல், வேப்பெண்ணெய் வந்து ஒரு லிட்டரில் ஒரு எம்எல் போல் இந்த வேப்பெண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் சோப் லிக்விடு மிக்ஸ் பண்ணி நல்லா இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அந்த மாவு பூச்சி தொல்லைகளும் இருக்காது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை எப்சம் சால்ட்டு கொடுத்தோம்னா இந்த இலைகள் வந்து இந்த மாதிரி லைட்டாக ஒரு மாதிரி மஞ்சள் ஆகாமல் பழுப்பு ஆகாமல் நல்ல இலைகள் வந்து நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆர்கானிக் உரம் எதுனாலும் கொடுக்கலாம், இல்லைன்னா இன்ஆர்கானிக் எதுனாலும் கொடுக்கலாம். நான் வந்து சாண உரம் தான் இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்பிகே வந்து ஒரே ஒரு டைம் மட்டும் நல்லா பாஸ்பரஸ் ரிச்சாக உள்ளது மட்டும் அந்த எஸ்எஸ்பி மட்டும் ஒரு ஸ்பூன் வந்து இப்போ பூக்க ஆரம்பித்த உடனே கொடுத்தேன். அதுக்கப்புறம் நிறைய மொட்டுக்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த செடிகள் வந்து லோக்கல் நர்சரிஸில் கண்டிப்பாக கிடைக்காது. ஆன்லைன் செல்லர்ஸ் வந்து விற்கிறாங்க. North Indian on online sellers வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் கொஞ்சம் ரேட்டு காஸ்ட்லியாக சொல்கிறாங்க. சர்ச் பண்ணிங்கன்னா கம்மி ரேட்டில் கூட வாங்க முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.